ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. ஒரு முக்கியமான ஒரு நியூஸு. நேற்று எல்லாருமே நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்ம தமிழகத்தில் நாலு புதிய மாநகராட்சிகள் வந்து இப்போது உருவாகி இருக்குது. ஸோ அதை வந்து நேற்றே வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அது என்னென்ன மாநகராட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை, நாமக்கல், புதுக்கோட்டை, காரைக்குடி, இந்த நாலு தான் வந்து இப்போது புதுசாக மாநகராட்சியாக வந்து அறிவிச்சு இருக்கக்கூடிய நகரங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாநகராட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிறப்ப தமிழ்நாட்டில் ஒரு இருபத்தி ஓரு மாநகராட்சிகள் ஏற்கனவே இருந்தது. அதாவது கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஆறு மாநகராட்சியை வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஏற்கனவே பதினஞ்சு இருந்திருக்கும். ஜூன் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பதினஞ்சாவது மாநகராட்சியாக ஆவடியை வந்து அறிவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தாம்பரம், காஞ்சிபுரம், கரூர், கடலூர், சிவகாசி, கும்பகோணம் இந்த ஆறுத்தையும் வந்து மாநகராட்சியாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அது மூலமாக மொத்தம் வந்து இருபத்தி ஓரு மாநகராட்சிகள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது. இப்போது இந்த நாலுத்தையும் சேர்த்து மொத்தமாக இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள் இன்னிலிருந்து நம்மளுக்கு இருக்குது. சரி, இந்த மாநகராட்சி அப்படின்னா என்ன? மாநகராட்சி என்ன வேலை செய்யும்? இதனால இந்த மாநகராட்சிக்கு எப்படி வந்து வருமானம் வருது? வருவாய் எங்கேருந்து வருது? யார் வந்து இதோடைய ஹெட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், மாநகராட்சி அப்படின்னாலே ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே மக்கள் தொகை இருக்கிற ஒரு பெரிய நகரத்தை தான் வந்து மாநகராட்சியாக உருவாக்குவாங்க. இப்போ நம்மளுக்கு ரொம்ப பெரிய நகரங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? டெல்லி, மும்பை, கல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூர், இந்த மாதிரியான நகரங்கள்லாம் வந்து ரொம்ப பெரிய நகரங்கள். ஸோ இவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முனிசிபல் கார்பரேஷன் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. மாநகராட்சியை நம்ம மாநிலத்தில் ஏற்படுத்துறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மந்தப்பட்ட மாநில சட்டமன்றம் தான் வந்து மாநகராட்சியை அந்த மாநிலத்தில் ஏற்படுத்திக்கும். இதுவே வந்து யூனியன் பிரதேச பகுதி அப்படின்னா அந்த யூனியன் பிரதேச பகுதியில் மாநகராட்சி ஏற்படுத்தணும்னா பாராளுமன்ற சட்டத்தின் வாயிலாக தான் வந்து ஏற்படுத்த முடியும். மாநகராட்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிர்வாக அலுவலர் இருப்பாங்க. அவங்க வந்து யாருன்னா ஆணையர். மாநகராட்சியோடைய நிர்வாக அலுவலர் தான் ஆணையர். மாநகரத்துலேயும் நிறைய வார்டுகள் எல்லாம் இருக்கும். எப்படி நம்மளுக்கு ஒவ்வொரு வார்டாக இருக்கு இல்லைங்களா, அதே போல் மாநகரத்துலேயும் நகரத்தில் இருக்க மாதிரி மாநகரத்துலேயும் இருக்கும். வார்டு உறுப்பினர்கள், அதாவது கவுன்சிலர்கள் கவுன்சிலர்கள் மக்கள் நேரடி தேர்தல் மூலமாக தான் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இதில் வந்து பட்டியல் வகுப்பினர், பழங்குடியினர், அப்புறம் மகளிர், இவங்க எல்லாருக்கும் வந்து இடஒதுக்கீடும் இருக்குது. மாநகராட்சி ஒரு வேளை கலைக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளார தேர்தல் வந்து நடத்தணும். மாநகராட்சி அமைப்பில் உயர்ந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, சாரி நகராட்சி அமைப்பில் உயர்ந்தது அப்படின்னு பார்த்தோன்னா மாநகராட்சி. ஊராட்சி அளவில் உயர்ந்தது எது அப்படின்னு பார்த்தோன்னா மாவட்ட ஊராட்சி.
இந்த மாநகராட்சியுடைய பணிகள் என்னென்ன என்னென்ன பணிகள்லாம் மாநகராட்சி மக்களுக்காக செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிநீர் வசதி, தெருவிளக்கு அமைத்தல், தூய்மை பணி, மருத்துவ சேவை, சாலைகள் அமைத்தல், மேம்பாலங்கள் அமைத்தல், சந்தைகளுக்கான இடவசதி, கழிவுநீர் கால்வாய், திடக்கழிவு மேலாண்மை, மாநகராட்சி பள்ளிகள், பூங்காக்கள், விளையாட்டு மைதானங்கள் அமைத்தல், அப்புறம் பிறப்பு இறப்பு பதிவு, இந்த மாதிரியான நிறைய பணிகளை மாநகராட்சி வந்து செஞ்சுட்டு வராங்க. இந்த மாநகராட்சிக்கு வருவாய் எதன் மூலமாக கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரிகள் தான். அது என்னென்ன வரி அப்படின்னு பார்த்தோன்னா வீட்டு வரி, குடிநீர் வரி, சுங்க வரி, கடைகள் மீதான வரி, தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி. இந்த வரிகள் மட்டும் இல்லாமல் இந்த வாகன கட்டணம், அப்புறம் மத்திய மாநில அரசுகளினுடைய நிதி ஒதுக்கீடு மூலமாகவும் மாநகராட்சிக்கு வருவாய் வரும். இந்த மாநகராட்சியுடைய அதிகார அமைப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா மாநகராட்சி மன்றம், நிலைக்குழுக்கள், மாநகராட்சி ஆணையர், இவங்க தான் வந்து மாநகராட்சியை அட்மினிஸ்டர் பண்ணுறவங்க, ரூல் பண்ணுறவங்க. இப்போ ஒவ்வொரு மாநகராட்சியிலும் எடுத்துக்கிட்டோன்னா மூணு அதிகார அமைப்புகள் இருக்குது. இந்த மாநகராட்சி மன்றம் அப்படின்னா இது வந்து ஒரு சட்டமன்றம் மாதிரி, அதாவது அந்த மாநகராட்சிக்கு சட்டமன்றம் தான் இந்த மாநகராட்சி மன்றம். இதில் யார் தலைவராக இருப்பாங்கன்னா மேயர் தான் வந்து தலைவராக இருப்பாங்க. இந்த மேயருக்கு என்னென்ன முக்கியமான பணிகள் அப்படின்னு பார்த்தோன்னா மாநகராட்சியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் மேயர் அப்படின்னு சொல்கிறோம். மாநகராட்சி கூட்டங்களை தலைமை வகித்து நடத்துறது, அந்த கூட்டங்களுடைய ஒழுங்கையும் மாநகராட்சி மன்றத்தினுடைய மரபுகளையும் பராமரிக்கிறது மேயர் தான். அதே போல் மாநில அரசாங்கத்திற்கும் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுறவர் இந்த மேயர் தான். மாநகர பார்வையிட வருகை தரக்கூடிய அயல்நாட்டு பிரமுகர்களை வந்து வரவேற்பவர் மேயர். மேயர் மற்றும் உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஆண்டுகள். அடுத்தது நிலைக்குழுக்கள்னு சொன்னோம். நிலைக்குழுக்கள்னா என்ன? Standing committee. இந்த ஸ்டாண்டிங் கமிட்டி இதனுடைய தலைவரும் யாருன்னா மேயர் தான். ஒவ்வொரு குழுவிலையும் ஒரு மூணு பேருக்கு குறையாம அஞ்சு பேருக்கு அதிகமாகாமல், அதாவது மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி வந்து உறுப்பினர்கள் இருப்பாங்க. இந்த ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவிக்காலம் ஒரே ஒரு ஆண்டு தான். மாநகராட்சி மன்றம் அளவில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருந்தாலும் இதனுடைய பணிகள் வந்து பலதரப்பட்டவையாக இருக்கிறதால பல பணிகளுக்கு தனித்திறன் கொண்டவர்களுடைய உதவி தேவைப்படுறதாலையும் நிலைக்குழுக்கள் வந்து பரிசீலிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலைக்குழுக்களுக்கான காரணமே அதுதான். ஸோ ஏன்னா அங்கே தான் வந்து அவங்க விவாதிக்கப்பட்டு முடிவுகள் எல்லாம் எடுக்க போகிறாங்க. ஸோ எவ்வளோ பெருசாக மாநகராட்சி இருந்தாலும் அதுக்குன்னு சொல்லிட்டு தனித்திறன் கொண்ட சில உதவி செய்யக்கூடிய அவர்கள் வந்து தேவைப்படுறாங்க. அந்த பணிகளுக்கு அவங்க தேவைப்படுறதால தான் நிலைக்குழுக்களுடைய மெம்பர்களாக அவங்கள வந்து வச்சுருக்காங்க. ஒரு மூணுலேருந்து அஞ்சு பேர் வந்து இருக்கலாம் நிலைக்குழுவில்.
அடுத்து மாநகராட்சி ஆணையர், கமிஷனர் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாநகராட்சியினுடைய துறை தலைவர் தான் ஆணையர். மாநகராட்சி ஆணையர் மாநில அரசால் தான் நியமிக்கப்படுறாரு. இவர் ஒரு இந்திய நிர்வாக பணியை சேர்ந்தவராக இருப்பார். ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான் வந்து மாநகராட்சி ஆணையராக வருவாங்க, கமிஷனராக. இவர் மாநகராட்சி மன்ற முடிவுகளை செயல்படுத்துகிறாரு. இவருக்கு உதவியாக மாநகராட்சி அலுவலகம் இருக்குது. இவருடைய பதவிக்காலம் வந்து பார்த்தோன்னா மூணு ஆண்டுகள். மூணு ஆண்டுகளுக்கு ஒரு டைம் வந்து அப்படி சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து மாநகராட்சியினுடைய ஒரு சுருக்கமான ஒரு விளக்கம். இதே போல் ஒவ்வொன்றுத்துக்கும் இருக்குது. நகராட்சினா என்ன, நகராட்சியில் வந்து எத்தனை பேர் இருக்கணும், அவங்களுடைய பணிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு, பேரூராட்சினா என்ன. ஸோ இப்போ மாநகராட்சி அப்படிங்கிறது செய்தியில் வந்ததால் நான் மாநகராட்சியை பற்றின தகவல்கள் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். நன்றி.